எல்லாருக்கும் வணக்கம், நான் pradeep பேசுறேன். இன்னைக்கு இந்த வீடியோ பதிவு பண்றதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, எங்களுக்கு ரஃபாவை பத்தி, gaza ஸ்ட்ரிப்பை பத்தி தொடர்ந்து பல செய்திகள், பல உண்மைகள் இங்க மறைக்கப்படுறதா தோணுது. நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம் ரஃபாவை பொதுமக்கள் இருக்க பகுதியை, சாதாரண குடிமக்கள் இருக்க பகுதியை இந்த வாரம் தான் Israel தாக்கி இருக்குன்னு நினைச்சிருக்கோம். ஆல் ஐஸ் ஆன் Rafah இந்த வாரம் நடந்த அட்டாக்னால தான் சோசியல் மீடியால உருவாக்கப்பட்ட வாசகமா நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மை என்னன்னா, இங்க பல செய்தி ஊடகங்கள்ல சொல்லப்படாத உண்மை என்னன்னா, ரஃபாவை பிப்ரவரி மாசமே Israel அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு 45 பேர் இறந்ததை பத்தி பேசுறோமே, பிப்ரவரி மாசமே 100க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள், குழந்தைகள், பெண்கள்னு கொல்லப்பட்டிருக்காங்க. நீங்க இதை நம்பலனா இது ஒயர்ன்ற செய்தி ஊடகங்கள்ல வந்த செய்தி, எடிட்டரை கூட ஸ்கிரீன்ஷாட் போட சொல்றேன். இதுல என்ன சொல்றாங்கன்னா, more than 100 Palestinians including women and children have been killed since Monday as multiple locations in Rafah were attacked by Israel forces. இந்த செய்தி என்னைக்கு வெளியாயிருக்குன்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி 13ஆம் தேதி வெளியாயிருக்கு. ஏன்பா Rafah மேல பிப்ரவரி மாசமே கை வச்சுட்டாங்க. அப்பயே 100க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்களை குழந்தைகள், பெண்கள் உட்பட கொலை செஞ்சுட்டாங்க. ஆனா அதெல்லாம் நடந்த பிறகு, இன்னும் எக்ஸாக்டா சொல்லணும்னா மே 8ஆம் தேதி, கிட்டத்தட்ட 3 மாசத்துக்கு பிறகு ஜோ பைடன் சொல்றாரு, ரஃபாக்குள்ள Israel போர்சஸ் போனா எங்களோட ஆயுதங்கள், நாங்க அனுப்புற ஆயுதங்கள் அங்க இருக்க பொதுமக்களை அட்டாக் பண்ணா இம்மீடியட்டா உடனே நாங்க எங்களோட ஆயுத சப்ளை எல்லாத்தையும் நிறுத்திடுவோம்னு அட்டாக்லாம் நடந்து முடிஞ்ச அப்புறம் பல பொதுமக்கள், குழந்தைங்க, பெண்கள்லாம் இறந்த பிறகும் ஏதோ ரஃபால இதுக்கு முன்னாடி அட்டாக்கே நடக்காத மாதிரி இனிமேல் நடந்தா அதையும் நாங்க கண்காணிப்போம், Israel பக்கம் சேர மாட்டோம் அப்படின்னு பேசியிருக்காரு. இதற்கு என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிறதா தான் அர்த்தம். இங்க ரஃபாவை பத்தி சொல்லப்பட்ட பொய்கள் என்ன, ஆல் ஐஸ் ஆன் Rafah உண்மையிலேயே எப்படி உருவாச்சு, அதை பத்தி இப்ப ஏன் மக்கள் பேசுறாங்க, உண்மையிலேயே ரஃபால என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்ற எல்லா விஷயத்தையும் இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ரஃபால இருக்க கான்ஃபிளிக்ட் பத்தின ஒரு சின்ன சம்மரியை பார்த்துருவோம். சோ that ரஃபாவை பத்தி தெரியாதவங்களும் இந்த வீடியோவை பார்த்தாலும் அவங்களுக்கும் ஒரு அளவுக்கு புரிதல் கிடைச்சிரும். Israel உக்கும் ஹமாஸுக்கும் நடுவுல இருக்க போர் போன வருஷம் அக்டோபர் மாசமே தொடங்கிருச்சு. அப்பத்துல இருந்து Israel என்ன பண்றாங்கன்னா, இந்த gaza ஸ்ட்ரிப்ன்ற சின்ன பகுதிக்குள்ள நுழைஞ்சு, அதாவது அந்த ஸ்ட்ரிப்போட நார்த் பகுதியில இருந்து நுழைஞ்சு ஹமாஸ் போராளிகளோ தீவிரவாதிகளோ ஹமாஸ் குரூப்பை அழிச்சிட்டு வந்துகிட்டே இருக்காங்க. இப்படி அவங்க இந்த ஸ்ட்ரிப்புக்குள்ள ஒவ்வொரு பகுதியா நுழைய நுழைய அங்க இருக்க மக்கள் எல்லாரையும் என்ன பண்ண சொல்றாங்கன்னா எவாக்குவேட் பண்ண சொல்றாங்க. எங்க போக சொல்றாங்கன்னா இந்த gaza ஸ்ட்ரிப்போட தெற்கு பகுதியை நோக்கி நகர சொல்றாங்க. இப்படி நகர்ந்து நகர்ந்து ரஃபாவை தாண்டி பாலஸ்தீனியர்களால, பாலஸ்தீனிய பொதுமக்களால போக முடியாது. ஏன்னா ரஃபாக்கு பிறகு இருக்கிறது ஈஜிப்ட், ஈஜிப்டோட பார்டர். ஈஜிப்ட் என்னதான் Palestine ஐ சப்போர்ட் பண்ணாலும் ஈஜிப்ட் பாலஸ்தீனியர்களை அவங்க நாட்டுக்குள்ள விடல, அகதிகளா கூட பாலஸ்தீனியர்களை ஈஜிப்ட் ஏத்துக்க தயாரா இல்ல. அதனால பாலஸ்தீனியர்கள் எல்லாருமே, அதாவது பொதுமக்கள் எல்லாருமே இந்த ரஃபான்ற பகுதியில தான் இருக்காங்க. Rafah தான் இஸ்ரேலியர்களாலேயே சேஃப் ஜோன்னு அறிவிக்கப்பட்ட ஒரு பகுதி. இங்க ஏர் ஸ்ட்ரைக் நடக்காது, இங்க எங்களோட தாக்குதல் நாங்க செய்ய மாட்டோம், ஏன்னா இங்க தான் பொதுமக்கள் இருக்காங்களே. கிட்டத்தட்ட 14 லட்சம் மக்கள் இந்த சின்ன பகுதிக்குள்ள இருக்கிறதா சொல்லப்படுது. அதனால எங்களோட அட்டாக் இந்த பகுதியில நடக்காதுன்னு சொன்னதுனால அந்த மக்கள் நம்பி இடம்பெயர்ந்து தங்குன பகுதி தான் Rafah. இந்த சூழல்ல தான் பிப்ரவரி 9ஆம் தேதி அப்ராக்சிமேட்டா 3 மாசத்துக்கு முன்னாடி நெத்தன்யாவோட அபிஷியல் ப்ரொஃபைல்ல இருந்து, அதாவது Israel ஓட பிரைம் மினிஸ்டர் அபிஷியல் ப்ரொஃபைல்ல இருந்து ஒரு போஸ்ட் ஒன்னு வருது. ரிமூவ் பண்ணிட்டாரு. அந்த போஸ்ட் எக்ஸ் வலைதளத்துல இல்ல. இந்த போஸ்ட்ல அவர் என்ன பேசினார்னா, ரஃபால எங்களால இன்டென்ஸ் ஆக்டிவிட்டி நடக்க போகுது, அதனால சிவிலியன்ஸை, அதாவது பொதுமக்களை காம்பேட் நடக்கிற ஏரியால இருந்து வெளியே போக சொல்றோம், எவாக்குவேட் பண்ண சொல்றோம். And it is not possible to successfully eliminate Hamas by leaving 4 Hamas battalions. அதாவது Rafah பகுதிக்குள்ள 4 ஹமாஸ் பேட்டலியன்ஸ் இருக்காங்க, எங்களால அவங்கள விட்டுலாம் போக முடியாது, அதனால பொதுமக்கள் காம்பேட் நடக்கிற இடத்தை விட்டு நகர்ந்துருங்க அப்படின்னு சொல்றாரு. இதை எப்ப சொல்றாரு? பிப்ரவரி 9ஆம் தேதி சொல்றாரு. யோ, பிரச்சனை என்னன்னா ரஃபாவே சின்ன பகுதி, ரஃபாவை தாண்டி ஈஜிப்ட்குள்ளேயும் மக்களால போக முடியாது. அப்போ ரஃபாக்குள்ளேயே நீ மக்களை என்ன சொல்ற? இடம்பெயர சொல்ற. இடம்பெயர சொல்லி இந்த இடத்துல டென்ட் போட்டுக்கோங்க, இந்த இடத்துல தங்கிக்கோங்க அப்படின்னு ஒரு இடத்த சொல்ற. ஆனா என்ன பண்றனா, மக்கள் அந்த இடத்துல தங்கும் போது காலையில இல்லைங்க, நடு ராத்திரி குண்டை போடுற, தூங்கும் போது குண்டை போடுற. இதுதான் அங்க நடக்குது. நான் பொய் சொல்ல. பிப்ரவரி மாசம் அப்பயே மக்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு கிண்டர் கார்டன் ஸ்கூலுங்க, குழந்தைங்களாம் படிக்கிற ஸ்கூலு. ஆனா இப்ப அங்க யாரும் படிக்கலன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஸ்கூலுக்குள்ள போய் மக்கள் தங்கி இருக்காங்க. அந்த ஸ்கூல் மேல பாம்பு போட்டு அந்த அட்டாக்ல மட்டும் 12 பேர் அவுட். அங்க இருக்க மக்களுக்கு எங்க போகணும்னே தெரியல. ஏன்னா ரஃபால எந்த இடமுமே சேஃப் இல்ல. உண்மையை சொல்லணும்னா மொத்தமுமே வார் ஜோன் தான். பேருக்கு தான் சேஃப் ஏரியா அப்படின்னு ஒன்னே வச்சிருக்காங்க. இதை தாண்டி அந்த சிட்டியில எலக்ட்ரிசிட்டி கிடையாது, ப்ராப்பர் டெலிகம்யூனிகேஷன் கிடையாது, வாட்டர் சப்ளை தண்ணி கிடையாது, ப்ராப்பர் மெடிக்கல் ஃபெசிலிட்டி கிடையாது. பொதுமக்களுக்கு அடிபட்டா அவங்களுக்கு தேவையான மருத்துவ உதவி செய்வதற்கான மருந்துகள் கிடையாது, மெடிக்கல் ஃபெசிலிட்டி கிடையாது. அதையும் தாண்டி இருக்க சில மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் உள்ள நுழைஞ்சு அடிச்சு நொறுக்கி இருக்காங்க Israel வீரர்கள். இது எல்லாமே பிப்ரவரி மாசத்துல இருந்தே நடந்துகிட்டே இருக்கு. இப்போ நடக்கல, மே மாசம் நடக்கல, கடந்த 3 மாசமா நடந்துகிட்டே இருக்கு. நெத்தன்யா பிப்ரவரி 9ஆம் தேதி ஒரு போஸ்ட் போட்டார்ல, அதை தொடர்ந்து தான் ரஃபால நிறைய தாக்குதல்கள் ஆரம்பிக்குது. இந்த தாக்குதல்கள்லாம் ஆரம்பிச்ச உடனே உடனே சுத்தி இருக்க நாடுகள்லாம் என்ன பண்றாங்க, இங்க பாரு Israel, நீ பண்றது தப்பு, முதல்ல சீஸ் ஃபயர் பண்ணு, அது பொதுமக்கள் இருக்க இடம், Rafah பொதுமக்கள் இருக்க இடம், அங்க போய் நீ ஹமாஸை பிடிக்க போறேன்னு இறங்குனீன்னா அந்த போர் எக்கச்சக்க உயிரை காவு வாங்கிரும், அதனால இமீடியட்டா நீ சீஸ் ஃபயர் பண்ணு, அட்லீஸ்ட் ரஃபாலியாவது சீஸ் ஃபயர் பண்ணு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா Israel உம் Israel நாட்டோட மினிஸ்ட்ரியும் Israel ஓட டிஃபென்ஸை சேர்ந்த அதிகாரிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ரஃபால தான் ஹமாஸோட கடைசி அண்ட் பவர்ஃபுல் பிரசன்ஸ் இருக்கு, அதை அழிக்காம நாங்க திரும்ப மாட்டோம்ன்ற பதில தான் கடந்த 3 மாசமா சொல்லிட்டு வராங்க. இதற்காக உருவாக்கப்பட்ட வாசகம் தான், பல மாதங்களுக்கு முன்னாடியே உருவாக்கப்பட்ட வாசகம் தான் ஆல் ஐஸ் ஆன் Rafah. தயவு செஞ்சு எல்லா ஊடகங்களும் எல்லாரும் உலகத்துல இருக்க மக்களும் ரஃபாவை பாருங்கப்பா, ஏன்னா ரஃபாவை பத்தி யாரும் கண்டுக்க மாட்டாங்க, யாரும் பேச மாட்டாங்க. அதனால Palestine ஐ சப்போர்ட் பண்றவங்களும் சோசியல் ஆக்டிவிஸ்டும் ஹியூமானிட்டேரியன் ஆக்டிவிஸ்டும் தொடர்ந்து வலைதளங்கள்ல ஆல் ஐஸ் ஆன் ரஃபான்ற விஷயத்த பேசு பொருளா ஆக்க ட்ரை பண்றாங்க. ஆனா எதுவுமே நடக்கல. யாரு கண்ணுக்குமே ஆல் ஐஸ் ஆன் ரஃபான்றது அப்பெல்லாம் தெரியல. இந்த சூழல்ல தான் மே 6ஆம் தேதி Israel என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்க, அவங்களோட டேங்க்ஸை ரஃபாக்குள்ள அனுப்ப ஆரம்பிக்கிறாங்க. நிறைய Israel ஓட போர் வீரர்கள் ரஃபாக்குள்ள இன்னும் அதிகமா குவிய ஆரம்பிக்கிறாங்க. இதை கண்டிச்சு உலக நாடுகள் மறுபடியும் பேசுது. அமெரிக்காவை கண்டிச்சும் உலக நாடுகள் பேசுது. ஏன்னா அமெரிக்கன் சிட்டிசனுக்கே என்னன்னா, நான் சம்பாதிக்கிற ஒரு காசு, நான் கட்டுற டாக்ஸ் பணம் எதுக்கு செலவாகுதுன்னா, இந்த நாட்டுல இருக்க இன்ஃபிளேஷன் இருக்குல்ல அதை குறைக்க செலவாகல, என் மேல இருக்க சும்மா இருக்குல்ல அதை குறைக்க செலவாகல, இந்த நாட்டோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மேம்படுத்த செலவாகல. அதற்கு பதிலா என்னோட பணம், என்னோட டாக்ஸ் மணி உலகத்தோட இன்னொரு மூலையில இருக்க ஒரு சாமானியனை, அவனோட மனைவி, அவனோட குழந்தைகளை கொடூரமா கொல்ல, உடலே தெரியாத மாதிரி, கண்டுபிடிக்க முடியாத மாதிரி கொல்றதுக்கு பயன்படுது அப்படின்றதுதான் அமெரிக்க மக்களோட குரலா இருக்கு. இந்த குரல் அதிகமான உடனே பைடன் என்ன பண்றாரு, அமெரிக்க அதிபர் பைடன் உஷாரா என்ன பண்றாரு, மே 8ஆம் தேதி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கிறாரு. அதாவது செய்தி ஊடகங்கள்ல அது எப்படி சொல்லப்பட்டதுன்னா, Rafah மட்டும் நீ அடிச்ச, Rafah மேல நீ கை வச்சனா Israel இனிமேல் உனக்கு எந்த ஆயுதங்களும் தரமாட்டோம் அப்படின்னு சொன்னதாதான் நிறைய செய்தி ஊடகங்கள்ல பரப்புரை செய்யப்பட்டது. ஆனா உண்மையிலேயே அப்ப ஜோ பைடன் என்ன சொன்னார்னா, அவருக்கு தான் ஆல்ரெடி தெரியுமே, Rafah மேல ஆல்ரெடி அட்டாக் நடந்துட்டு தான் இருக்கு, ரஃபால பொதுமக்கள் செத்துட்டு தான் இருக்காங்க. அதாவது பாப்புலேஷன் சென்டர்ஸ்ல மக்கள் இருக்க பகுதியில Israel அட்டாக் பண்ணாத வரைக்கும் நாங்க இந்த சப்ளையை நிறுத்த மாட்டோம் தான் சொல்றாரு. சப்போஸ் நீங்க பாப்புலேஷன் இருக்க பகுதியில அட்டாக் பண்ணிட்டீங்கன்னா அப்ப நாங்க இந்த சப்ளையை நிறுத்திடுறோம், அமெரிக்காவோட பாம் ஷெல்ஸ் எதுவுமே ஒரு சாதாரண பொதுமக்களை கொல்றதுக்கு பயன்படாது அப்படின்னு மே 8ஆம் தேதி சொல்றாரு. ஆனா கடைசியா என்ன நடக்குது, even ICJ, International Court of Justice, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ ரஃபால பண்றது போர் குற்றம், அதனால நீ அங்க சீஸ் ஃபயர் பண்ணு அப்படின்னு போன வாரம் தான் சொல்லியிருக்காங்க. ஆனா அதெல்லாம் சுத்தமா Israel காது கொடுத்து கேட்கவே இல்லை. அண்ட் உங்களுக்கு தெரியும், இந்த வாரத்தோட ஆரம்பத்திலேயே கிட்டத்தட்ட 45க்கும் மேற்பட்ட பேரை ஒரு 2-3 ஸ்ட்ரைக் மூலமா கொலை செஞ்சுட்டாங்க. சொன்ன மாதிரி குழந்தைங்க எல்லாம் முண்டமா இருக்கு, கை கால் தனித்தனியா கிடைக்குது, குழந்தைங்களோட அப்பா அம்மா இறந்துடுறாங்க, பெண்கள் இறந்துடுறாங்க. இந்த ஷார்ப் நல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒரு குண்டு வெடிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், சுத்தி இருக்க இரும்பு பாட்டுலாம் சேர்ந்து அந்த குண்டுல இருக்க இரும்பு பாட்டும் சேர்ந்து பக்கத்துல இருக்கவங்க மேல அடிக்கும், செம்ம ஸ்பீட்ல அடிக்கும். இந்த ஷார்ப்னல்ஸ்னால இன்ஜூர் ஆனவங்க மட்டுமே நூற்றுக்கணக்கான பேர் இருக்காங்கன்னு சொல்றாங்க. நான் சொல்றது இந்த அட்டாக்ல, இந்த வாரம் நடந்த அட்டாக்ல. தால் அல் சுல்தான் இந்த பகுதி ஒரு டிஸ்பிளேஸ்மெண்ட் கேம்ப், அதாவது இஸ்ரேலியர்களாலேயே சேஃப் பிளேஸ்ன்னு அறிவிக்கப்பட்ட ஒரு இடம். இங்க மக்கள் டென்ட் போட்டு தங்கி இருக்காங்க. இந்த டென்ட்ஸ் இருக்க பகுதியில தான் Israel ஓட குண்டுகள்னால பல பொதுமக்கள், குழந்தைகள், பெண்கள் இறந்திருக்காங்க. இந்த அட்டாக்கு Israel சைட்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஆக்சுவலா பொதுமக்களை கொல்லணும்னு ஆசைப்படல, கொல்லணும்னு நினைக்கல, எங்களோட எண்ணம் எல்லாம் எய்ம் எல்லாம் 2 ஹமாஸ் லீடர்ஸை கொல்லணும்ன்றதுக்காக இந்த பாம் ஷெல்ல போட்டோம். ஆனா வெடிச்ச அந்த பாம் ஷெல்ல இருக்க ஷார்ப்னல்ஸோ தீப்பொறியோ பட்டு பக்கத்துல ஒரு ஃபியூவல் டேங்க் இருந்துச்சு, அது வெடிச்சிருச்சு, அதனாலதான் அந்த பகுதியில மக்கள் இறந்துட்டாங்க அப்படின்னு ஒரு காரணத்தை Israel சொல்லுது. இதை தாண்டி நெத்தன்யா என்ன சொல்லியிருக்காருன்னா, இது ஒரு மோசமான டிராஜிக் மிஸ்டேக் தான், ஆனா அதற்காகலாம் எங்க படைகளை பின்வாங்க போறது இல்லைன்னு நெத்தன்யா ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. இன்னொரு பக்கம் அமெரிக்கால இருக்க ஜேர்னலிஸ்ட் வந்து ஒயிட் ஹவுஸோட ஸ்போக்ஸ்மேன் கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. அவங்க பேட்டி எடுக்கிற நபர் யாருன்னா கிர்பை ஷரோவ். ஆக்சுவலா ஏன் இப்போ இந்த சமயத்துல இந்த பேட்டி எடுக்கிறாங்கன்னா, ஆப்வியஸா உங்களுக்கே தெரியும், all eyes on Rafah already பயங்கர ட்ரெண்ட் ஆயிடுச்சு. இந்தியால மட்டும் இல்லைங்க, இன்டர்நேஷனல் லெவல்ல எல்லா செலிபிரிட்டிஸும் ஆல் ஐஸ் ஆன் ரஃபாவை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள், உலகத்துல இருக்க மக்கள் ஒவ்வொருத்தரும் களத்துல இறங்கி போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இத்தாலியில, பாரிஸ்ல, நியூயார்க்ல, லண்டன்ல, இப்படி பல்வேறு நாடுகள்ல மக்கள் இறங்கி தெருவுல இறங்கி பாலஸ்தீனியர்களுக்காக போராட ஆரம்பிச்சிட்டாங்க. அமெரிக்காலயும் நியூயார்க்ல மக்கள் போராட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலதான் அமெரிக்கால இருக்க செய்தி ஊடகங்கள்லாம் என்ன பண்ணுது, ஒயிட் ஹவுஸோட ஸ்போக்ஸ்மேன் கிட்ட சில கேள்விகளை எழுப்புது. ஏன்பா ஜோ பைடன் தானே சொன்னாரு, ரஃபால மக்கள் இருக்க பகுதியில பாப்புலேஷன் சென்டர்ஸ்ல அட்டாக் பண்ணா அதன் பிறகு நாங்க ஆயுதங்கள் அனுப்ப மாட்டோம்னு அவர் தானே சொன்னாரு, இப்ப என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லி கிர்பி ஷரோ என்ற அதிகாரி கிட்ட கேக்குறாங்க. அதற்கு அவர் என்ன பதில் சொல்றாருன்னா, இந்த ஏர் ஸ்ட்ரைக் பத்தின இன்வெஸ்டிகேஷனை நாங்க பண்ணுவோம். ஏன்னா அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க பொதுமக்கள் மேல குண்டை போடல, ஹமாஸ் மேலதான் குண்டை போட்டோம்னு சொல்றாங்க. அது ஒரு டிராஜிக் ஆக்சிடென்ட்னு சொல்றாங்க. அதனால நாங்க அதை விசாரணை தான் செய்ய முடியும். உடனே அடுத்த கேள்வி என்ன சொல்றாங்கன்னா, இதே மாதிரி இதுக்கு முன்னாடி நிறைய இன்வெஸ்டிகேஷன்ஸ்லாம் நீங்க பண்ணிருக்கீங்க, அதோட முடிவுகள் என்ன, அதுக்கு அக்கௌண்டபிலிட்டி அவங்க எடுத்துக்கிட்டாங்களா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அவர் பதில் சொல்றாரு, இல்ல அங்கதான் போர் நடந்துட்டு இருக்குல்ல, கான்ஃபிளிக்ட் நடந்துட்டு இருக்குல்ல, அதனால போர் நடந்துட்டு இருக்கும் போதே ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியாதுன்னு சொல்றாரு. அதாவது என்னன்னா, எல்லாரையும் கொன்ன பிறகு ஒரு கன்க்ளூஷனுக்கு வருவோம், அவங்க கொன்னாங்களா இல்லையா அப்படின்றது தான் அர்த்தம். அது மட்டும் இல்ல, நாங்க major ground operations in Rafah எதையுமே நாங்க சப்போர்ட் பண்றது இல்ல. அதாவது பெருசா பொதுமக்களை கொல்ற எந்த மேஜர் ஆபரேஷன்ஸையும் நாங்க சப்போர்ட் பண்றது இல்ல. அந்த மாதிரி இது வரைக்கும் எந்த மேஜர் ஆபரேஷன்ஸும் ரஃபால நடக்கலன்னு சொல்றாரு. இது வரைக்கும் பெரிய ட்ரூப்ஸோ நிறைய டேங்க்ஸோ உள்ள போறதை நாங்க பார்க்கலன்னு சொல்றாரு. அதாவது அவங்க கண்ணுக்கு தெரியலையா 47 பேர் செத்தது. இப்போ ரஃபாவோட சென்டர்ல தான் Israel ஓட டேங்க்ஸ் எல்லாம் சுத்திட்டு இருக்கு, ஆனா அது அவங்க கண்ணுக்கு தெரியலையா. இன்னும் உண்மையை சொல்லணும்னா, இது வரைக்கும் கொல்லப்பட்ட மக்கள் அவங்களுக்கு பத்தல, இன்னும் அதிக மக்கள் கொல்லப்பட்டா ஒருவேளை நாங்க யோசிக்கிறோம் இந்த ஆயுதங்கள் எல்லாம் ரிட்டர்ன் வாங்கணுமா வேணாமா அப்படின்றதுதான் அர்த்தமா நம்ம எடுத்துக்க முடியும். இந்த வீடியோ முடியறதுக்கு முன்னாடி கடைசியா ஒரு செய்தியோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த டென்ட் இருக்க பகுதியில அட்டாக் நடந்துச்சுல, அங்க இருக்க மக்கள்லாம் செத்தாங்கல்ல, அப்போ அந்த பகுதிக்கு ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டர் போறாரு. மக்கள் தூங்கும் போது தான் இந்த டென்ட் இருக்க பகுதியிலையும் அட்டாக் நடந்திருக்கு, இரவு நேரத்துல தான் நடந்திருக்கு. காலையில CNN reporter அந்த பகுதிக்கு போறாரு. அந்த பகுதி எல்லாமே ரொம்ப மோசமான சூழல்ல இருக்கு, நிறைய டென்ட்ஸ் செதஞ்சிருக்கு. அவர் என்ன காட்சியை பாக்குறாருன்னா, அங்க இருக்க நிறைய டென்ட்ஸ் எரிஞ்சிருக்கு, செதஞ்சிருக்கு, கிழிஞ்சிருக்கு, உள்ள இருக்க பொருட்கள்லாம் நொறுங்கி குப்பை மாதிரி கிடக்கு. அந்த டென்ட்ஸ்ல ஏதாவது மிச்சம் மீதி இருக்கா, நமக்கு உதவுற மாதிரி ஏதாவது மிச்சம் மீதி இருக்கா அப்படின்னு பொதுமக்கள் எடுத்துட்டு போறாங்க. இதற்கு நடுவுல சில நபர்களோட இந்த நியூஸ் ரிப்போர்ட்டர் பேசுறாரு. அதுல ஒருத்தருக்கு சட்டை ஃபுல்லா ரத்தமா இருக்கு. அவர் அந்த பகுதியில இருக்க மனிதர்களோட உடல் உறுப்புகளை வெடி விபத்துல செதறின கைகளையும் கால்களையும் எடுத்து வேற இடத்துல போட்டுக்கிட்டு இந்த ரிப்போர்ட்டர் கிட்ட பேசுறாரு. நான் காலையில எழுந்ததுல இருந்து டெட் பாடிஸை தான் எடுத்துட்டு இருக்கேன். குழந்தைங்க பெண்களோட டெட் பாடிஸை எடுத்துட்டு இருக்கேன். மனிதர்களோட உடல் பாகங்களை எடுத்துட்டு இருக்கேன். கைகள், கால்கள், தலை, முண்டம் அப்படின்னு காலையில இருந்து எடுத்து எடுத்து மருத்துவமனைக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கேன். நான் காலையில எழுந்த உடனே என்னோட நாள் கடவுளுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டிய நாளா தான் இருக்கணும். ஆனா பிணங்களையும் உடல் பாகங்களையும் எடுக்கிறதுக்காக தான் காலையில நாங்க விழிக்கிறோமே. இங்க எல்லா நாளுமே போராதான் இருக்கு. சுத்தி இருக்க மொத்த உலகமும் சந்தோஷமா இருக்கு எங்களை தவிர. எப்படி மொத்த உலகத்தாலையும் சேர்ந்து இஸ்ரேலையும் நெத்தன்யாவையும் இன்னும் ஸ்டாப் பண்ண முடியல. நாங்க இது வரைக்கும் ரஃபாக்குள்ளேயே 6 வாட்டி இடம்பெயர்ந்துட்டோம். இப்போ இன்னைக்கு இங்க இருந்து கிளம்புறோம். ஆனா எங்க போனோம்னு எங்களுக்கு தெரியலன்றாரு. இதுதான் ரஃபால இருக்க உண்மையான நிலவரம். ஏன்னா முதல்ல மக்களை மாவாசின்ற பகுதிக்கு போக சொல்லியிருக்காங்க. மக்கள் எல்லாரும் ஆஸ் யூஷுவல் மூட்டையை கட்டிக்கிட்டு ட்ரக்ஸ்லயும் கழுதைகள் இழுக்கிற வண்டியிலையும் மாவாசி பகுதிக்கு போயிருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா மாவாசி பகுதியும் சேஃப் இல்லைன்றாங்க. அங்க ஒரு ஃபீல்டு ஹாஸ்பிட்டல் இருந்திருக்கு. மாவாசியில இருக்க ஹாஸ்பிட்டல்ல இருக்க பகுதிகளில் சுத்தி குண்டு மழைகள் விழுறதுனால இந்த ஹாஸ்பிட்டலையே காலி செஞ்சுட்டு இப்ப வேற பகுதிக்கு போறாங்க மக்கள். அதாவது ரஃபான்ற சின்ன பகுதிக்குள்ளேயே வேற வேற பகுதிக்கு, ஒருவேளை இங்க சேஃபா இருக்குமோ, இங்க இரவு நேரங்கள்ல குண்டு விழாதோ அப்படின்னு ஒரு பாதுகாப்பான இடத்தை தேடி மக்கள் ரஃபாக்குள்ளேயே இடம்பெயர்ந்துட்டு இருக்காங்க. ஆனா அங்க எந்த இடமுமே பாதுகாப்பு இல்லைன்றதுதான் ரொம்ப வருத்தமான மோசமான உண்மையா இருக்கு. தெரியல இந்த போரோட முடிவு என்ன ஆகும்னு தெரியல. இன்ஃபேக்ட் தமிழர்களே இந்த மாதிரி ஒரு போரை பார்த்திருக்காங்க. அதோட முடிவுகள் எல்லாமே ரொம்ப கொடூரமா தான் இருந்திருக்கு. சீக்கிரமாவே பாலஸ்தீனியர்களுக்கு ஒரு நல்ல வாழ்வு அமையணும்னு வேண்டதை தவிர வேற என்ன நம்மால செய்ய முடியும்னு எனக்கு தெரியல. நன்றி, வணக்கம்.